கோண்டாவில் சந்திக்கு கிட்ட, அதாவது சந்தியிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் கிட்ட வரும் ராஜஸ்ரீ மண்டபம் தாண்டி போக பிரதான ரோட்டுன்ற பிரதான வீதியை முகப்பாக கொண்ட இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாலி வீதியே முகப்பாக கொண்ட ஒரு எட்டு பிறப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது சைட்டாலேயும் ஒரு பாதை ஒன்று இருக்குது. இது வந்து பலாலி வீதியை முகப்பாக கொண்ட காணி. பலாலி வீதி இதுதான் பலாலி வீதி. இந்த இந்த பலாலி வீதியே முகப்பாக கொண்ட எட்டு பிறப்பு காணி விற்கிறது. சைட்டாலேயும் ஒரு பாதை ஒன்று போகிறபடியாக நீங்கள் பின்பக்கம் வீடுகளும் கட்டக்கூடியதாக இருக்கும். முன்னூறு கடையும் பின்னுக்கு வீடும் கட்டக்கூடியதாக இருக்கும். இதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் நேரடியாக பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
பத்தொன்பது,
இது வந்து பலாலி வீதியே வீதிக்கு முகப்பாக கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது அடி கிட்ட வீதிக்கு முகப்பாகவே காணப்படுது. இப்போ கடை கட்டவோ மண்டபங்கள் கட்டவோ அல்லது வீடு கட்டவோ வந்து ஒரு பொருத்தமான ஒரு காணி. இதுக்கு வந்து ரோட்டால் இப்போ பிரதான வீதிக்கு பிரதான வீதி முகப்பாகவும் இருக்குது. அதை விட கிளையா கிளைப்பக்கமாக வந்து ஒரு தார் வீதி ஒன்று இருக்குது. ஆக வீட்டுக்கு முன்பக்கம் கடைகளும் இல்லை மண்டபங்களும் பின்பக்கம் வந்து வீடுகளும் கட்டக்கூடிய மாதிரி இப்போ பாதைக்கு இருக்கிறபடியாக வீடும் கட்டக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த காணியை பார்க்கணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் முடிவில் எங்களோட ஃபோன் நம்பர் வரும். அதுக்கு தொடர்பு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை வந்து பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது வந்து எட்டு பிறப்பு காணி இருக்கிறபடியாக சில வேளை இப்போ முழுமையாக வந்து எடுத்துக்கொள்ள முடியாட்டியும் இப்போ பகுதியாக எடுத்துக்கொள்றதாக இருந்தால் கூட வந்து நாங்கள் அதை பிரித்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பகுதி ரெண்டாகவோ அல்லது மூன்றாகவோ பிரிக்கக்கூடியதாக வசதியும் இருக்குது. அவை நீங்கள் காணியை பார்த்த பிறகு நாங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டால் நாங்கள் அந்த விவரங்களை உங்களுக்கு தர தரக்கூடியதாக இருக்கும்.
பத்தொன்பது.